Hi, ninth maths exercise seven point ஒன்னில் tenth sum பார்க்கலாம். The adjacent sides of the parallelogram measures thirty-four meter, twenty meter and the measure of one of the diagonal is forty-two meter. Find the area of the parallelogram. அதாவது ஒரு parallelogramோட adjacent sides thirty-four meter, twenty மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம ஒரு parallelogramமை வரைஞ்சுக்குவோம். Parallelogramனா என்ன? இணைகரம். ஒரு parallelogramோட எதிரெதிர் பக்கங்கள் வந்து சமமாக இருக்கும்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போது இதுக்கு நேமு கொடுத்துக்குவோம். A B C D. Adjacent side thirty four மீட்டர்னும் twenty மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதை நான் தேர்ட்டி ஃபோர்னு எடுத்துக்கிறேன். இதோட அட்ஜசன்ட் சைடு டுவெண்ட்டி மீட்டர்னு எழுதிக்கிறேன். இது தேர்ட்டி ஃபோர்னா இதோட ஆப்போசிட் சைடும் தேர்ட்டி ஃபோர் தான். இது டுவெண்ட்டினா இதோட ஆப்போசிட் சைடு டுவெண்ட்டி மீட்டர். அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? One of the diagonal is forty two meter. இந்த ஏசிக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணி டயகனல் வரைஞ்சிக்கிறேன். ஃபார்ட்டி டூ மீட்டர்னு எழுதிக்கிறேன். Find the area of the parallelogram. பேரலோகிராமோட ஏரியாவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. போன சம் எப்படி போட்டோமோ அதே போல தான் இந்த சம்மும். இதில் ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்குது. இந்த ரெண்டு ட்ரையாங்கிளோட அளவுகளும் சமமாக இருக்கான்னு பாருங்கள். ரெண்டுமே சமமாக இருக்குது. அப்போது ஏதாவது ஒரு ட்ரையாங்கிளோட ஏரியாவை கண்டுபிடிச்சி அதே வேல்யூவால் ஆட் செஞ்சோம்னா நமக்கு பேரலோகிராமோட ஏரியா தெரிஞ்சிடும். இப்போது இந்த ட்ரையாங்கிளோட ஏரியாவை கண்டுபிடிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இதோட மெஷர்ஸை எழுதிக்குவோம். சொல்யூஷனில் A equal to thirty four meter, B equal to twenty meter, C equal to forty two meter அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஒரு ட்ரையாங்கிளோட ஹைட்டு தெரியாதப்ப ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி அதோட ஏரியாவை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நமக்கு எஸ் தெரியணும். எஸ்னா என்ன? செமி பெரிமீட்டர், பாதி சுற்றளவு. எஸ்ஸை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதோட ஃபார்முலா எழுதிக்குவோம். S equal to A plus B plus C divided by two. A என்ன? தேர்ட்டி ஃபோர், பி என்ன? டுவெண்ட்டி, ப்ளஸ் சி என்ன? Forty two divided by two. இந்த மூணு நம்பர்ஸும் ஆட் பண்ணோம்னா நைன்டி சிக்ஸ் கிடைக்குது. டிவைடட் பை டூ. இந்த டூவால் நைன்டி சிக்ஸை டிவைட் பண்ண போகிறேன். Four two are eight, balance one, sixteen. Eight two are sixteen. இப்போது எஸ் என்ன கிடச்சிருக்கு? Forty eight. இந்த சம்ம மீட்டரில் இருக்கிறதுனால நம்ம மீட்டர்னு எழுதிக்கிறோம். இப்போ நமக்கு எஸ்ஸோட வேல்யூ தெரிஞ்சிடுச்சு. இப்போது இந்த ட்ரையாங்கிள் ஏபிசியோட ஏரியாவை கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஹெரன்ஸ் ஃபார்முலா எழுதிக்குவோம். Area of the triangle A B C equal to root of S into S minus A into S minus B into S minus C square units. Root of, இப்போது எஸ் இருக்கிற இடத்துலலாம் நமக்கு கிடச்சிருக்க அந்த வேல்யூ எழுதிக்குவோம். Forty eight into forty eight minus thirty four, forty eight minus twenty.
Forty eight minus forty two. இப்போது இந்த ப்ராக்கெட்டில் உள்ள நம்பர்ஸ் எல்லாம் மைனஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரூட் ஆஃப் இந்த ஃபார்ட்டி எயிட் அப்படியே போட்டுக்கிறேன். ஃபார்ட்டி எயிட்டில் தேர்ட்டி ஃபோர் போச்சுன்னா ஃபோர்டீன் கிடைக்கிது. இன்ட்டு ஃபார்ட்டி எயிட்டில் டுவெண்ட்டி போச்சுன்னா டுவெண்ட்டி எயிட் கிடைக்கிது. இன்ட்டு ஃபார்ட்டி எயிட்டில் ஃபார்ட்டி டூ போச்சுன்னா சிக்ஸ் கிடைக்கிது. இப்போது இந்த நம்பர்ஸ்க்கு ரூட் எடுக்கணும். அதுக்கு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ஃபார்ட்டி எயிட்டை எல்சிஎம் எடுத்து போட போகிறேன். Two twos are four, four twos are eight, one twos are two, two twos are four, six twos are twelve, two threes are six. இந்த ஆன்சர்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்குவோம். Two into two into two into two into three. இந்த ஃபோர்டீனை அப்படியே எடுத்து போட்டுக்குவோம். இந்த டுவெண்ட்டி எயிட் வந்து fourteen twos are twenty eight அப்படின்னு பிரித்து எழுதிக்கிறேன். சிக்ஸை வந்து டூ த்ரீ சார் சிக்ஸ் அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போது இந்த ரூட்டுக்குள்ளே இருக்கிற டபுள் டபுள் நம்பர்ஸை அப்படியே சிங்கிளாக எடுத்து எழுதிக்கலாம். இந்த ரெண்டு டூலேருந்து ஒரு டூவை எடுத்து எழுதிக்கிறேன். இந்த ரெண்டு டூலேருந்து ஒரு டூவை எடுத்து எழுதிக்கிறேன். இந்த ரெண்டு த்ரீ இருக்குது, இதுலேருந்து ஒரு த்ரீ எடுத்து எழுதிக்கிறேன். அடுத்து இந்த ரெண்டு ஃபோர்டீன் இருக்குது, அதுலேருந்து ஒரு ஃபோர்டீன் எடுத்து எழுதிக்கிறேன். அப்புறம் இந்த ரெண்டு டூ இருக்குது, அதுலேருந்து ஒரு டூவை எடுத்து இந்த நம்பர்ஸை நம்ம மல்டிப்ளை பண்ணிக்குவோம். Two twos are four, four threes are twelve, twelve fourteens are one sixty eight. One sixty எயிட்டையும் இந்த டூவால் மல்டிப்ளை பண்ணுறேன். மல்டிப்ளை பண்ணால் நமக்கு three three six three hundred and thirty six கிடச்சிருக்கு. அதில் மீட்டரில் இந்த சம் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயர் போட்டுக்கிறேன். Next area of the parallelogram கண்டுபிடிக்கணும். நாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்க வேல்யூவை அதே வேல்யூவால் ஆட் செஞ்சோம்னா நமக்கு பேரலோகிராமோட ஏரியா தெரிஞ்சிடும். நான் இப்போது ஏரியா ஆஃப் the parallelogram அப்படின்னு எழுதிக்கிறேன். Equal to area of the triangle A B C plus area of the triangle A C D. Area of the triangle A B C என்ன? த்ரீ த்ரீ சிக்ஸ் ப்ளஸ் இன்னொரு த்ரீ த்ரீ சிக்ஸ் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு நம்பர்ஸையும் ஆட் செஞ்சுக்குவோம். ஆட் செஞ்சோம்னா six hundred and seventy two கிடச்சிருக்கு. இந்த சம் மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயர் போட்டுடுறேன்.
Therefore, area of parallelogram equal to six hundred and seventy-two meter square.
இதோட இந்த சம்மு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் சம்மில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.